அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி சார்பா இன்னைக்கு சேலம் மாவட்ட ஆட்சியர் சந்திச்சு நாங்க நேர்ல புகார் மனு கொடுத்துருக்கோம். இது என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, 10/2/2025 ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து கோவை மாவட்டத்துல பட்டீஸ்வரன் சிவன் கோயில் இருக்கு. அந்த சிவன் கோயில்ல குடமுழுக்கு வந்து தமிழ்ல நடத்தாம முழுக்க முழுக்க சமஸ்கிருதத்துல நடத்திருக்காங்க. இந்த கோயில் பாத்தீங்கன்னா 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி கரிகால சோழனால் கட்டப்பட்ட மிக பழமையான கோயில். இப்படிப்பட்ட ஒரு கோயில்ல தமிழ் நடத்தாம சமஸ்கிருதத்துல மட்டும் நடத்தியதை நாம் தமிழர் கட்சி வன்மையா கண்டிக்குது. அது மட்டும் இல்லாம 1ஆம் தேதியிலிருந்து ஒரு 10 நாளா தெய்வ தமிழ் பேரவையும் பல தமிழ் அமைப்புகளும் ஆன்மீகவாதிகள் அமைப்புகளும் பல பேர் வந்து இந்து அறநிலைத்துறையை சந்திச்சு புகார் கொடுத்து பேசியிருக்காங்க, ஆர்ப்பாட்டம் உண்ணாவிரதம் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இதை தாண்டி 3 நீதிமன்ற உத்தரவுகள் இருக்கு. 2020ல தஞ்சை பெருவுடையார் கோயில்ல தமிழ்ல பண்ணணும் அப்படின்னு கொடுத்த உத்தரவு ஒண்ணு இருக்கு. அது தாண்டி சேலம் கஞ்சமலை சித்தர் கோயில் கொடுத்த நீதிமன்ற தீர்ப்பு இருக்கு. இதையும் தாண்டி கரூர் சிவன் கோயில்ல நடைபெற்ற இதே மாதிரி பிரச்சனைக்கு நடந்த தீர்ப்பும் இருக்கு. மொத்தம் 3 தீர்ப்புகள் தமிழ்ல தான் கட்டாயம் வந்து பண்ணணும், சாரி தமிழ்லையும் பழகணும் சமஸ்கிருதத்திலையும் பண்ணணும் அப்படின்னு கொடுத்த தீர்ப்புகள் இத்தனை இருந்தும் இப்ப ஆளுகின்ற திமுக அரசாங்கம் தமிழை கொஞ்சம் கூட மதிக்காம ஆரியத்துக்கு துணை போற மாதிரி முழுக்க முழுக்க சமஸ்கிருதத்துல பண்ணிருக்காங்க. இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு இதை கண்டிப்பா கவனிக்கணும். அவர் வந்து முழுக்க முழுக்க ஒரு RSS சித்தாந்தவாதியாவே செயல்படுறாருங்கிறத நாம் தமிழர் கட்சி இந்த இடத்துல அவரை கண்டனம் பண்ணிக்கிறோம்.